டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தவளை ஒன்று அங்கும் இங்கும் தாவி சென்று கொண்டிருக்கிறது. அந்த தவளை அவ்வாறு தாவி சென்று கொண்டிருந்த பொழுது அது தன்னுடைய பாதையில் இருக்கின்ற பொருட்களை கவனிக்கவில்லை. மிக வேகமாக தாவி செல்வது, பிறகு அங்கிருந்து திரும்பி தாவி கொண்டு வருவது, இவ்வாறாக அது பொழுதுபோக்காக விளையாடி கொண்டிருக்கின்றது. அது விளையாடி கொண்டிருக்கும் இடத்துக்கு பக்கத்திலே ஒரு அடுப்பிலே நீர் கொதித்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே நீர் கொதித்து கொண்டிருந்தது. இந்த தவளை தவறுதலாக அதனை கவனிக்காமல் அந்த கொதித்து கொண்டிருக்கிற நீருக்குள்ளே பாய்ந்து விட்டது. அந்த தவளை அந்த நீருக்குள்ளே பாய்கின்ற அந்த கணத்திலே அந்த நீர் மெல்லிய ஒரு இளஞ்சூடாகத்தான் இருக்கின்றது. தவளையினால் அந்த சூட்டை தாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சொல்லப்போனால் அந்த மெல்லிய இளஞ்சூடு அந்த தவளைக்கு கொஞ்சம் இதமாக கூட இருக்கின்றது. அந்த தவளை என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த இளஞ்சூட்டு நீரிலே நீந்தி விளையாடி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நேரம் செல்ல செல்ல இந்த நீரின் கொதிக்கின்ற அளவு அதிகரிக்கின்றது. நீருடைய வெப்பநிலை அதிகரிக்க தொடங்குகின்றது. தவளைக்கு ஒரு இயல்பு இருக்கின்றது. ஒரு வெப்பநிலையை, தன்னுடைய உடல் வெப்பநிலையை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதனால் உயர்த்தி கொள்ள முடியும். அவ்வாறான ஒரு இயல்பு தவளைக்கு இயல்பாகவே இருக்கின்றது. உடனே தவளை என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த நீரின் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியதும் தன்னுடைய உடலின் வெப்பநிலையையும் அதிகரிக்கின்றது. இப்பொழுது நீரின் வெப்பநிலை அதிகரித்து விட்டது, தவளையின் உடலின் வெப்பநிலையும் அதிகரித்து விட்டது. எனவே தவளைக்கு சுடாது. தவளை இப்பொழுது மீண்டும் விளையாடி கொண்டிருக்கின்றது. நீர் இன்னும் கொதிக்க தொடங்குகின்றது. நீரின் வெப்பநிலை இன்னும் அதிகரிக்கின்றது. தவளை அதை உணர்ந்து கொண்டு தன்னுடைய உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கின்றது. இவ்வாறாக மாறி மாறி நீரின் வெப்பநிலை அதிகரிப்பதற்கேற்ப தவளை தன்னுடைய உடலின் வெப்பநிலையை அதிகரித்துக் கொண்டு தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீர் நன்றாக கொதிக்க தொடங்கிவிட்டது. அதற்கு மேல் தவளையினால் தன்னுடைய உடலின் வெப்பநிலையை அதிகரிக்க முடியவில்லை. அந்த இயல்பும் தவளைக்கு இருக்கின்றது. தவளை தன்னுடைய உடலின் வெப்பநிலையை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உயர்த்த முடியும் என்பது எவ்வளவு உண்மையோ, அதே நேரம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் தன்னுடைய உடலின் வெப்பநிலையை தவளையால் உயர்த்த முடியாது. இது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். இந்த தவளை அதற்கு மேலாக தன்னுடைய உடலின் வெப்பநிலையை அதிகரிக்க முயற்சி செய்கின்றது. ஆனால் அந்த தவளையால் முடியவில்லை. இப்போது தவளை யோசிக்கின்றது, இனி நான் இந்த நீர் கொதிக்கின்ற பாத்திரத்துக்குள்ளே இருந்தால் தாக்கு பிடிக்க முடியாது, எவ்வாறாயினும் மரணமடைந்து விடுவேன். எனவே நான் இந்த பாத்திரத்திலிருந்து வெளியே தப்பி செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த தவளை அந்த பாத்திரத்துக்கு வெளியே தாவுவதற்கு முயற்சி செய்கின்றது.
தவளையின் உடல் வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அதிகரித்த காரணத்தினால் அல்லது தன்னுடைய உடல் வெப்பநிலையை அதிகரிப்பதற்கு தவளை தன்னுடைய சக்தியை பயன்படுத்திய காரணத்தினால் அந்த தவளையின் உடலிலே இருந்த சக்தி இப்பொழுது நன்றாக குறைந்து விட்டது. தவளை பல முறை முயற்சி செய்கின்றது, அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே தாவிவிட பல முறை முயற்சி செய்கின்றது. ஆனால் அந்த தவளையால் முடியவில்லை. ஒரு சிறிது தூரம் மட்டுமே அதனால் பாய முடிந்தது. மீண்டும் திரும்பவும் அந்த பாத்திரத்தினுள்ளே விழுகின்றது. இவ்வாறாக முயற்சி செய்து ஒரு கட்டத்தில் இந்த தவளையால் முடியாமல் போய்விட அந்த கொதிக்கும் நீரிலே அமிழ்ந்து அந்த தவளை இறந்து போகின்றது. ஆரம்பத்திலேயே இந்த தவளை தன்னுடைய உடல் வெப்பநிலையை அதிகரித்து அந்த நீரிலே விளையாடுகின்ற நோக்கத்தை தவிர்த்து வெளியே தப்பிச் செல்வதற்கு ஆரம்பத்திலேயே இந்த தவளை முயன்றிருந்தால் நிச்சயமாக மிக இலகுவாக அந்த பாத்திரத்தை விட்டு அந்த தவளையினால் குதித்திருக்க முடியும். ஆனால் தன்னுடைய உடல் வலிமை குறைந்த பின்னர் அந்த முயற்சியை தவளை செய்ததால் அந்த தவளையால் அந்த பாத்திரத்துக்கு வெளியே குதிக்க முடியவில்லை. இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மனிதர்களாகிய நாங்களும் அப்படித்தான். சில வேளைகளிலே எங்களுக்கு இயலுமான நேரத்திலே குறிப்பிட்ட காரியத்தை செய்யாமல் தாமதித்து விட்டு எங்களால் இயலாமல் போகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே அதே காரியத்தை செய்வதற்கு முயற்சி செய்து தோல்வி அடைந்து விடுவதும் உண்டு. அவ்வாறல்லாமல் எங்களால் இயலுமான நேரத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய விடயத்தை செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.